அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மாதத்தின் ஐந்தாம் நாள் மாசி திங்கட்கிழமையில் பஞ்சமி திதி. வாராகி தேவி வழிபாட்டிற்கு மிகவும் முக்கியமான இந்த நாளில் மிக மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை இரவு தூங்கும் முன் செய்யுங்க. உங்களுக்கு பண வசியம் ஏற்படும். பண வசியம் ஏற்பட, பணம் தங்க, பணம் சேர, நீங்கள் கொடுத்த பணம் திரும்பி வரன்னு நிறைய பணம் சம்பந்தமான சூட்சமங்களை நம்ம சேனலில் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், ஒவ்வொரு பஞ்சமிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பாக வாராகி தேவிக்கு சிறப்பு யாக வேள்வியும் குங்கும அர்ச்சனையும் செய்கிறோம். அந்த குங்கும அர்ச்சனை நீங்கள் கலந்துக்கணும்னு நினச்சாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதையெல்லாம் பற்றி தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். பண வசியம், பணம் எனக்கு தேவையே இல்லைங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக முடியாது. மனிதனுடைய அடிப்படை தேவையான ஒரு முக்கியமான விஷயமே பார்த்தீங்கன்னா இந்த பணம் தான். இந்த பணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் சம்பாதிக்கிறது கஷ்டம், அதை சேர்த்து வைக்கிறது கஷ்டம். விரைய செலவு வந்துடக்கூடாது, மருத்துவ செலவு வந்துடக்கூடாது, பணம் வந்து யார்ட்டையாவது கொடுத்து ஏமாந்துடக்கூடாது, நம்மளுக்கு தேவையான பணம் தேவையான நேரத்தில் கரெக்டாக கிடைக்கணும், அது கரெக்டாக பயன்படணும், நம்மளுக்கு சேவிங்ஸ் கரெக்டாக இருக்கணும். இதை மாதிரி எல்லாருக்குமே ஆசை இருக்கும். பண தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகணும், யார்ட்டையும் கை நீட்டி கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்து எல்லாருக்குமே இருக்குங்க. ஒவ்வொரு நாள்லையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குது. இப்போ இந்த பஞ்சமி எடுத்துக்கிட்டிங்கன்னா வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க, திருமாலின் அம்சம் வாராகி தேவி. அப்போ வாராகி தேவி மனதார நினச்சி தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பண சேர்க்கை உண்டாகும். மிக மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் வசம்பு. பணம் அப்படின்னோடனே நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும் இல்லையா, வசம்பு. இந்த வசம்பு கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. வசம்பு முதல்ல நல்லா உரசி எடுத்து அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போட்டு தண்ணீர் அல்லது பன்னீர் ஊற்றி லேசாக மிக்ஸ் பண்ணி உங்கள் கையில் ஃபுல்லாக வந்து நடு உள்ளங்கையில் ரெண்டு கைகள்லையும் நல்லா தேய்ச்சிக்கோங்க. தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா தேய்ச்சிக்கோங்க. பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வசம்பையும் கொஞ்சமாக உரசி எடுத்துக்கோங்க. உரசி எடுத்து வசம்பையும் பச்சை கற்பூரத்தையும் கலந்த கலவையை பன்னீர் அல்லது தண்ணீர் ஊற்றி கலந்து அந்த கலவையை உங்கள் கையில் பூசிக்கொண்டால் நீங்கள் இருக்கும் இடம் தேடி பணம் வரும்னு சொல்லப்படுதுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான அந்த சூட்சம பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த வசமையும் பச்சை கற்பூரத்தையும் பஞ்சமி இரவில் தேய்க்கும் போது உங்களை தேடி நிச்சயமாக வாராகி தேவியினர்களால் பணம் வந்து சேருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.